ஹாய் குட்டீஸ், நம்ம இன்னைக்கு இந்திய தேசிய சின்னங்களை பற்றி படிக்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? தேசிய சின்னம் எது?
சாரதநாத் சின்னம்.
தேசிய கொடி எது?
மூவர்ண கொடி.
தேசிய கீதம் எது?
ஜனகணமன.
தேசிய பாடல் எது?
வந்தே மாதரம்.
தேசிய விலங்கு எது?
புலி.
தேசிய காய்கறி எது?
பூசணி.
தேசிய பறவை எது?
மயில்.
தேசிய மலர் எது?
தாமரை.
தேசிய மரம் எது?
ஆலமரம்.
தேசிய பழம் எது?
மாம்பழம்.
தேசிய ஆறு எது?
கங்கை.
தேசிய விளையாட்டு எது?
கபடி.
தேசிய ஊர்வனம் எது?
ராஜநாகம்.
தேசிய நாணயம் எது?
இந்திய ரூபாய்.
தேசிய நாட்காட்டி எது?
சாகா நாட்காட்டி. Thank you குட்டீஸ், பாய்.